ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ருசியான ரசத்தை பார்க்க போகிறோம். என்னென்னா சிக்கன் குருமா, புளி குருமா, கோழி குருமா. எனக்கு தெரிஞ்ச 3 லாங்குலேயும் சொல்லிட்டேன். தலை தலைன்னு சூப்பராக முந்திரி பருப்பு அரைச்சி போட்டு, தேங்காய் அரைச்சி போட்டு சிக்கன் கோழி குருமா. இது வந்து தஞ்சாவூர் ஸ்டைல். எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. அந்த ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு இன்றைக்கி. குழம்பு பாருங்கள், அப்படி திக்காக. அது கூட உருளைக்கிழங்கு எப்படி உடையாமல் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி சிக்கன் குருமா, சாலட்டு, ரசம். இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு இன்றைக்கி. ரசம் சுட சுட ரெடியாக இருக்குது. அது கூட கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு சின்ன சாலட். இன்றைக்கி ஈஸியாக என்னோடய சமையலை ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டேன். இன்னொரு ரசத்தில் பார்க்கலாம். Okay, bye.